வணக்கம். நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோக்கு கீழே பாருங்கள், ரெட் கலரில் சப்ஸ்கிரைப்னு இருக்குது. அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம போடுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனே வரணுன்னா ஆளுங்கிறதையும் செலக்ட் பண்ணிங்க. ஏன்னா நிறைய பேருக்கு நோட்டிஃபிகேஷன் வராது, அதனால் வந்து சொல்கிறேன், சரிங்களா? வீடியோ உடனே வரணுன்னா ஆளுங்கிறதையும் செலக்ட் பண்ணிங்க, நோட்டிஃபிகேஷன் ட உடனடியாக வந்து சேரும். மிக முக்கியமான ஒரு தகவல், காலையில் தான் ஒரு வீடியோ பார்த்தோம், தினமலரில் வந்திருக்கக்கூடிய செய்தியாக சமூக வலைத்தளத்துலேயும் இருந்தது. நம்மளும் சொன்னோம், அந்த கவுன்சிலிங் அது கேள்விக்குறி போட்டு அந்த கவுன்சிலிங் நடக்குமா, அடுத்த ஆண்டு தள்ளி போகுமா அப்படிங்கிற மாதிரி செய்தி வந்திருந்தது. அதை வந்து பெரிதாக யாரும் எடுத்துக்கொள்ள தேவையில்லை அப்படின்னு நம்ம வந்து சொல்லியிருந்தோம். அந்த அடிப்படையில் பாருங்கள், இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு தகவல் வந்திருக்கு. கவுன்சிலிங்லாம் வந்து விரைவில் நடத்திடுவாங்க அப்படின்னு தான் தெரியுது, சரிங்களா? என்ன இதில் சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தொடக்க கல்வி இயக்கத்தின் கட்டுப்பாட்டின் கீழ் இயங்கி வரும் அனைத்து வகை ஊராட்சி ஒன்றிய நகராட்சி அரசு நடுநிலைப் பள்ளிகளில் பணிபுரிந்து வரும் ஆசிரியர்களுக்கு பதவி உயர்வு வழங்குவது தொடர்பாக தகுதியான ஆசிரியர்களின் பதவி வாரியான தேர்ந்தோர் பட்டியலை ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தொன்று அன்றைய நிலவரப்படி தயார் செய்திட பார்வையில் காணும் இவ்வியக்க செயல்முறைகளின்படி அறிவுரை வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பார்வையில் காணும் அறிவுரைக்கிணங்க சார்ந்த ஆய்வு அலுவலர்களிடம் தொகுத்து பெற்று எவர் பெயரும் விடுபடவில்லை என்ற சான்றுடன் இரு நகல்களில் தனிநபர் மூலம் இவ்வியக்கத்தில் இருபது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தொன்னுக்குள் ஒப்படைக்குமாறு அனைத்து முதன்மை கல்வி அலுவலர்களுக்கும் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள் என்று இந்த கடிதத்தில் இருக்குது, சரிங்களா? ஆக இருபது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தொன்னுக்குள்ளே அனுப்ப சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. ஆக விரைவில் கவுன்சிலிங் வந்து நடக்க போகிறது அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை இருக்குது, சரிங்களா? கவுன்சிலிங்லாம் பதவி உயர்வுக்கான தகுதியான ஆசிரியர்களோட பட்டியல் வந்து அனுப்ப சொல்லியிருக்கிறாங்க, சரிங்களா? ஆக இந்த மாதத்தில் அல்லது டிசம்பரில் கூட கவுன்சிலிங் முடிச்சிருவாங்க, சரிங்களா? இதெல்லாம் வந்து வாக்குறுதிகள், ஏற்கனவே தமிழக முதல்வர் சொன்ன வாக்குறுதிகள்லாம் கூட. ஆக ஆசிரியர்களுடைய கோரிக்கையெல்லாம் எப்பயுமே த இந்த ஆட்சியை பொறுத்த வரைக்கும் நிராகரிக்கலாம் மாட்டாங்க, சரிங்களா? வெகு விரைவில் கவுன்சிலிங் நடக்கிறது உறுதி. கவுன்சிலிங் முடிந்த பிறகு அவங்க சொன்னபடியே ஆசிரியர் நியமனமும் செய்ய போகிறாங்க, சரிங்களா? இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு தான் சொல்லியிருக்கிறாங்க. கண்டிப்பாக அவ்வளோதான், ஒரு மாதம்தான் இருக்குது டிசம்பர். அடுத்தது வந்து கவுன்சிலிங் முடிச்சுன்னா நியமனம் உண்டு. எப்படிங்கிறது தான் ஒரு கேள்விக்குறியாக இருக்குது, பார்ப்போம் பொறுத்திருந்து. நன்றி.